மறக்காமல் KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள கருத்துக்களை எங்களிடம் தெரிவிங்க. ஓம் சரவணபவ சண்முகாய. வணக்கம். இன்று சமய மகத்துவத்தை அறிவோம். எதற்கு சமயம் தேவை, எதற்கு சமயம் உருவானது என்பதை கவனித்து பார்த்தோமானால் தெரியும். இறைவனை அடைவதற்கான முயற்சி அல்லது இறை சக்தியை உணர்வதற்கான முயற்சிகள்தான் சமய கோட்பாடு உருவாக்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கக்கூடும். அதன் அடிப்படையில் பார்த்தாலும் இறை சக்தியை உணர்வதற்கான தன்மை எப்போதுமே தேவைதான். ஆனால் இப்போது சில சமயங்களில் உள்ள கோட்பாடுகளை மக்கள் கேட்டுவிட்டு அதன்படி நடந்தால் போதுமென்று எண்ணுகிறார்கள். இறை சக்தியை உணரக்கூடிய தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டிருப்பது தெரிகிறது. அந்த தன்மை குறையும் போது மனிதனின் அறிவாற்றல் கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் நோக்கி போகக்கூடும். அறிவு மனித சுகங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக வேற்று சமயங்கள் கூறப்பட்டுள்ள தத்துவங்கள், கோட்பாடுகள் வெளிப்படையாக பார்த்தால் அது உண்மை என்று நினைக்கத் தோன்றுகிறது. எப்போதும் ஒரு மனிதன் இதைச் சுற்றி உணர முடியாமல் போனாலும் அப்போது ஆத்ம ஞானம், அதாவது அறிவு ஆற்றலின் மூலக்கூறு தெரியாமல் போகிறது. அதனால் மக்கள் அனைவரும் முடிந்த அளவு இறை பக்தியோடு இருந்து சக்தியை உணர்வதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். அப்போதுதான் நமது சமயத்தை பற்றி புரியும். ஆனால் இப்போது எல்லாம் வெளிநாட்டு அரசியல் கோட்பாடுகளை நம்பி, அதுதான் உண்மையான இறை கோட்பாடு என்று நம்பி, உண்மையான இறை சக்தி என்று நம்பி மக்கள் அதன் பின் போகிறார்கள். அவர்கள் எல்லாம் சமூக சீர்திருத்தவாதிகள், அதாவது ஒரு காலகட்டத்தில் இருந்த அரசியல் புரிந்த நபர்கள். அப்படி பார்த்தாலும் நமது நாட்டிலேயே உள்ள சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் நிறைய விஷயங்களை பாடல்கள் மூலமாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் உணர்ந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்கள். நாம் அதை பின்பற்றுவது தவறு கிடையாது. ஆனால் அது மட்டுமே பின்பற்றிவிட்டு அந்த சக்தியை உணர வேண்டும். அந்த நிலையை அடைய முடியவில்லை என்றால் நாம் பின்பற்றினது வீணாகிவிடும். அதை புரிந்து கொண்டு பயணிக்க வேண்டும். அதனால் எல்லோரும் அவரவர் வணங்கும் தெய்வங்களை வணங்கி அதன் மூலமாக ஒரு நிலையான தன்மையை அடைய முயற்சிக்க வேண்டும். பெரியவர்கள் வணங்குவது, முயற்சிப்பது தவறு கிடையாது. ஆனால் அதற்கு ஒரு பக்குவம் தேவைப்படுகிறது. அதனால் ரிஷிகள், முனிவர்கள், சிவாச்சாரியார் இவர்களை பின்பற்றுவதற்கு முன்னால் அந்த பக்குவத்தை அடைந்து விட்டோமா என்று பார்த்து கொள்ளுங்கள். ஏசு கார்த்திகேயன் வீடியோ உருவாக்கம் கருத்துக்கள். சூ நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.